தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய தமிழகம் தேவேந்திரகுல கட்சியா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். புதிய தமிழகம் தேவேந்திரகுல கட்சியா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். புதிய தமிழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. கொடியங்குளம் கலவரத்தை மையமாக வைத்து டாக்டர் கிருஷ்ணசாமி போராடிய காரணத்தினால் தொண்ணூத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு ஒட்டப்பிடாரத்தில் வெற்றி பெற்றார். அதற்கு பின்பு புதிய தமிழகம் கட்சியை தொடங்கினார். பட்டியல் வெளியேற்ற போராட்டத்துக்கு புதிய தமிழகம் போராடி வந்தது. இந்த சூழ்நிலையில் சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் மத்திய மாநில அரசுகளுக்கு நெருக்கடி கொடுத்தால் பட்டியல் வெளியேற்றம் விரைவாக கிடைக்கும் என்று கருதி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சீமானை அணுகி தாங்கள் பஞ்சமி நிலத்து நில மீட்புக்காக ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியதைப் போன்று பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் போராட்டம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், மாநாடு ஆகியவை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். சீமான் அதற்கு உடனடியாக சம்மதித்தார். தேனியில் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி மாலை பங்களா மேட்டில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம். இதற்காக தமிழ்நாடு முழுவதும் விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் இந்த பொதுக்கூட்டத்தை கலந்து கொண்டுள்ளார்கள். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் இதனை வரவேற்கிறார்கள், கலந்து கொள்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் புதிய தமிழகம் கட்சிக்கு இந்த பிரச்சனை கண்ணை உறுத்தியது. அதாவது பட்டியல் வெளியேற்ற பொது பிரச்சனைக்காக வேண்டி தாங்கள் மட்டும்தான் போராடினோம், தற்பொழுது சீமான் களத்தில் இறங்கியுள்ளார், அது தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை பாதிக்கும் என்று கருதி புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தங்களுடைய கோரிக்கையை நிறுத்தி வைப்பதாக தெரிவித்தார். தற்காலிகமாக இந்த போராட்டத்தை நிறுத்துவதாக தெரிவித்தார். அதாவது ஆளாளுக்கு போராட்டம் நடத்துகிறாங்க, அதனால் நான் இந்த போராட்டத்தை நிப்பாட்டிக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. ஒரு கை ஓசை தராது, பலர் சேர்ந்து அடித்தாதான் வந்து ஓசை தரும். அதனால் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை யார் வரவேற்றாலும் யார் குரல் கொடுத்தாலும் நம்ம ஆதரிக்கணும். திமுகவே பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஆதரி குரல் கொடுத்தா நம்ம ஆதரிக்கணும். காங்கிரஸ், பிஜேபி கூட பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஆதரித்து போராட்டம் நடத்தினா தேவேந்திர குல வேளாளர்கள் அதில் பங்கு கொள்ள வேண்டும், தேவேந்திர குல வேளாளர்கள் ஆதரிக்கணும். அதுதான் முறை. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கு. இது டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் புதிய தமிழகம் கட்சிக்கும் பிடிக்கல சுத்தமாக. எங்கள் பொழப்பில் மண்ணள்ளி போட வந்துட்டீங்களே அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த அறிவிப்பு வந்ததிலிருந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை புதிய தமிழகம் கட்சி தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் அவதூறாக பேசி வருகிறார்கள். இது ரொம்ப வருத்தமான விஷயம். சீமான் வந்து வேற யாருக்காகவும் நீ போராடலை, தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற போராட்டத்துக்கு அதுக்காக வேண்டி ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாப்ல.
அடுத்தது வந்து சீமான் சமீப காலமாக இறங்கி நடத்துகிற அனைத்து போராட்டங்களிலும் வெற்றி கிடைக்குது. அதே மாதிரி இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தை அவர் நடத்தினா மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுத்த மாதிரி, அதனால் அவங்க வந்து விரைவில் செயல்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சீமான் நமக்கு தேவேந்திர குல வேளாளர்களுக்கு குரல் கொடுத்தாருன்னா அதை வரவேற்கணும். அதை விட்டுவிட்டு அவரை வந்து அந்த பையன் இந்த பையன் சொல்லி ரொம்ப கீழ்த்தரமாக பாலியல் பொறுக்கி திரள் நிதி திருடன் அப்படின்னு சொல்லிலாம் அசிங்கப்படுத்தி இந்த மாதிரி புதிய தமிழகம் கட்சி தொண்டர்கள் பேசி வருவது உங்களுடைய கட்சிக்கு அழகல்ல. தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர்களுக்கு இது அழகல்ல. தேவேந்திர குலத்தை சார்ந்தவர்கள் நாகரிகமானவர்கள், இந்த மாதிரி அவதூறாலாம் பேச மாட்டாங்க. அடுத்தது அந்த பொதுக்கூட்டம் நடத்துகிற அந்த பொதுக்கூட்டத்தை நடக்க விடாதபடி புதிய தமிழகம் கட்சி சில ஏற்பாடுகளை பண்ணுது. நடத்தினா நடத்திட்டு போட்டோம், தேவேந்திர குல வேளாளர்களுக்காண்டி தானே அவங்க பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் அந்த பொதுக்கூட்டத்தை நடத்த விடக்கூடாது, சீமானை வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் பிரச்சனையில் வந்து மூக்க நுழைக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க. என்னென்னா, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தேனி பங்களா மேட்டில் இந்த பொதுக்கூட்டம் நடத்துது. அதே தேதியில் புதிய தமிழகம் கட்சி நாங்களும் அதே தேதியில் அதே இடத்துல அதே நேரத்தில் நாங்களும் பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். சியாம் கிருஷ்ணசாமி தலைமையில் புதிய தமிழகம் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துது. எங்களுடைய பொதுக்கூட்டத்துக்கும் ஃப்ளக்ஸ் வைப்பதற்கும் ரேடியோ செட் போடுவதற்கும் அனுமதி தாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியுடைய மாவட்ட செயலாளர் எஸ்பி அலுவலகத்தில் கடிதம் கொடுத்துருக்காரு. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்காக வேண்டி பட்டியல் வெளியேற்றத்துக்காக வேண்டி சீமான் நடத்துகிற இந்த பொதுக்கூட்டத்துக்கு இடைஞ்சல் பண்ணுற மாதிரி புதிய தமிழகம் இது பண்ணது. இது ரொம்ப வேதனையான விஷயம். தேவேந்திர குலத்தை சார்ந்த கற்றறிந்தவர்கள் இந்த டாக்டர் கிருஷ்ணசாமியை பற்றியும் புதிய தமிழகம் கட்சியினரை பற்றியும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரே ஒரு அறிவுரை, நீங்கள் தேவேந்திர குல கட்சி தானே, தேவேந்திர குல உரிமைக்காக வேண்டி தானே போராடுறீங்க. சீமான் நடத்துகிற போராட்டமும் தேவேந்திர குல உரிமைக்காக வேண்டி பட்டியல் வெளியேற்றக்காண்டி தான் போராடுறாரு. அதனால் அவர் நடத்தினா நடத்திட்டு போட்டோம், அது நமக்கு தான் நல்லது. அதனால் அவருடைய போராட்டத்தை தயவு செஞ்சு அதை தடுக்காதீங்க. அவர் நடத்தட்டும், நமக்காக வேண்டி குரல் கொடுக்கட்டும். விரைவில் பட்டியல் வெளியேற்றத்தை பெறுவோம்.